Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஸ்வீட் ரெசிபி அல்வா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து வெண்ணை புட்டு, அரிசி அல்வா அப்படின்னாலாம் சொல்லுவாங்க. இது வந்து எங்கள் சேலம் சைடில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஸ்வீட். வீட்டில் இருக்கக்கூடிய குறைந்த பொருட்களை மட்டும் வச்சு ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது வெண்ணெய் மாதிரியே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பண்ணுறதுக்கு நெய், ஆயில் இது மாதிரி எதுவும் தேவையில்லை. வீட்டில் இருக்கக்கூடிய பேசிக் பொருட்களை மட்டும் வச்சு ரொம்பவே சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த அல்வா புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அல்வா புட்டு பண்ணுறதுக்கு ஒரு கப் அரிசியை மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். இது வந்து இரநூறு கிராம் அளவு. இது பண்ணுறதுக்கு நம்ம இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி, பச்சரிசி இதில் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். நான் வந்து இன்றைக்கி இட்லி அரிசி தான் பயன்படுத்தி இருக்கேன். இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அரிசியை ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுடுங்க. ரெண்டுலேருந்து மூணு மணி நேரமாவது அரிசி நல்லா ஊறுச்சுன்னா தான் புட்டு நமக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட அரைக்கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நர நரன்னு இருக்கக்கூடாது, மாவு வந்து நமக்கு ரொம்பவே நைஸாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ அரிசியை அரைச்சி எடுத்தாச்சு. மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வெண்ணெய் மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா தான் புட்டும் நமக்கு கரெக்டான பதத்தில் டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இது இப்போ ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இது கூட நாலு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். மிக்சி ஜார்லேயே தண்ணி விட்டு நல்லா கலந்து உள்ளே சேர்த்துடுங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அளவு வந்து சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, இப்போ மாவு நல்லா கலந்தாச்சு. இந்த புட்டு பண்ணுறதுக்கு மாவு நல்லா தண்ணியாக இருந்துச்சுன்னா தான் அது வெந்து வரும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்திங்கன்னா இனிப்பு வந்து சரியாக இருக்கும். இது வந்து கிட்டத்தட்ட நானூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு வந்து நமக்கு கம்பி பதம் வர வேண்டியது கிடையாது. தண்ணியில் நல்லா கரைஞ்சதுன்னா போதும். ஏன்னா வெல்லத்தில் நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். பாருங்க, இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேற ஒரு பாத்திரத்தில் வடித்து சேர்த்துடலாம்.
நாம் எந்த கடாயில் ஸ்வீட் பண்ணுறோமோ அதில் ஒரு டீ ஃபில்டர் வச்சு வெள்ளைப்பாகை வடித்து உள்ளே சேர்த்துடுங்க. இது மாதிரி அடிகனமான கடாய் பயன்படுத்திக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் கிளறும் போது அது அடிப்பிடிக்காமல் ரொம்பவே ஈஸியாக வரும். அடிகனமான கடாய் இல்லை அப்படின்னா அதுக்கு பதில் குக்கரில் கூட செய்யலாம். அவ்வளோதான். இப்போ வெள்ளைப்பாகு உள்ளே சேர்த்தாச்சு. இதை லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுக்கிற அரிசி மாவை உள்ளே சேர்த்துடலாம். பாருங்க, இப்போ வெள்ளைப்பாகு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இது கூட நம்ம கலந்து வச்சுக்கிற அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் மாவு கட்டி எதுவும் விழுகாமல் இருக்கும். இப்போ பார்க்குற போது தண்ணியாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்தீங்கன்னா மாவு வந்து நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். பாருங்க, இப்போ மாவு நல்லா திக்காகி ஸ்வீட் வந்து பாதி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட அரை மூடி தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு தேங்காய் சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த புட்டு வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். துருவி சேர்க்க வேண்டாம், இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே வாசனைக்காக கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துடலாம். உங்களுக்கு ஏலக்காயோடைய ஸ்மெல் பிடிச்சா அதை சேர்த்துக்கோங்க, அது இல்லைனாலும் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா மாவு நல்லா திக்காகி லைட்டாக சுருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. இது இப்போ ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கறதுக்காக கையில் தண்ணி நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு வந்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரணும். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இதுதான் புட்டுக்கு கரெக்டான பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு காட்டன் கிளாத்தில் சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு காட்டன் கிளாத்தை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு டேபிள் மேலே விரித்து விட்டுருக்கேன். இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஸ்வீட்டை குழிக்கரண்டியில் எடுத்து உள்ளே சேர்த்துடலாம். குழிக்கரண்டியில் அப்பப்போ கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா தண்ணி நனைச்சிக்கோங்க. அப்போ தான் ஸ்வீட் வந்து இதில் ஒட்டாமல் வரும். நம்ம கொஞ்சமாக ஸ்வீட் பண்ணணும்னா பிளேட்லேயே கூட கொஞ்சம் நெய் தடவிட்டு இது மாதிரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால காட்டன் கிளாத்தில் சேர்த்து ஆற வச்சோம்னா தான் ஸ்வீட் வந்து நல்லா ஆறி வரும். ரெண்டு மூணு நாள் ஆச்சுனாலும் கெட்டு போகாமல் ரொம்பவே நல்லா இருக்கும். இது நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரெண்டு மூணு நாள் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நாலஞ்சு நாள் வரைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணுங்கிற போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ நம்ம எடுத்திருக்கிற ஒரு கப் அரிசி ரெண்டு கப் வெல்லத்துக்கு நமக்கு மீடியம் சைஸில் இருபதுலேருந்து இருபத்தஞ்சி புட்டு அளவுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு புட்டு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பொருளுமே சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அவ்வளோதான். நம்ம புட்டை இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக காட்டன் கிளாத்தில் சேர்த்தாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும்.
அவ்வளோதான், நமக்கு இப்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சேலம் ஸ்பெஷல் அல்வா புட்டு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இது வெண்ணெய் மாதிரி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். குட்டீஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் அல்வா புட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.